கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். You will be blessed more than any other people. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து நிற்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சகல ஜனங்களை பார்க்கிலும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். More than any other people. மற்ற உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களை விட நம்மைத்தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களோட தனிப்பட்ட முறையில் இந்த வார்த்தைகளை உங்களுக்காய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நான் இவ்விதமாய் சொல்லுகிறேன், முழு உலகத்திலும் ஏறக்குறைய தொள்ளாயிரம் கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவைகளின் மத்தியிலே ஆண்டவர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் இந்திய தேசத்தில் இருப்பீர்களேயானால், இந்திய தேசத்தில் இன்றைய கணக்கெடுப்பின்படி ஏறக்குறைய நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முழு உலகத்திலும் இந்தியா முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அந்த நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ஜனங்களிலும் கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை தமிழகத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் கர்த்தருக்கு ஏறக்குறைய ஒன்பது கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். ஒன்பது கோடி ஜனத்திலும் கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், ஒருவேளை திருச்சி பட்டணத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த திருச்சி பட்டணத்தில் ஏறக்குறைய நாற்பது லட்சம் ஜனங்கள் இருக்கிறார்கள். நாற்பது லட்சம் ஜனங்களிலும் கர்த்தர் உங்களை விசேஷமாக ஆசீர்வதித்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உயர்த்துவாராக. வசனம் சொல்லுக, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில், நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். You will be blessed in the city and blessed in the country. உன் கர்ப்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் மாடுகளின் பெருக்கும் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருகஜீவன் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். The fruit of your womb will be blessed, and the crops of your land and young of your livestock, the calves of your herds and the lambs of your flocks. அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறவர் உங்களுடைய மாப்பு செய்கிற தொட்டியையும் ஆசீர்வதிப்பார். Your basket and your kneading trough will be blessed. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்க ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளிலும் இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து செய்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதா.